Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.4 உள்ள பயிற்சி கணக்கு 1 தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி 1.4 வந்து பேஜ் நம்பர் 26 இருக்குது. பயிற்சி கணக்கு 1 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். கீழே கொடுக்கப்பட்ட வரைபடங்கள் சார்பை குறிக்கின்றனவா என தீர்மானிக்கவும். விடைகளுக்கான காரணத்தையும் கொடுக்கவும். இதில் வந்து 4 வரைபடங்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த 4 வரைபடங்கள் வந்து எந்தெந்த வரைபடங்கள்லாம் சார்பை குறிக்கின்றது, அப்படி சார்பை குறிச்சேன்னா அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியா? இந்த 4 வரைபடத்துலையுமே குத்துக்கோடு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த குத்துக்கோடுகள். இந்த குத்துக்கோடுகள் வந்து அதிகபட்சமாக ஒரே ஒரு புள்ளியில் அந்த வரைபடத்தை வெட்டுச்சுன்னா அந்த வரைபடம் வந்து சார்பினை குறிக்கும். சரியா? ஒன்றுக்கு மேற்பட்ட புள்ளிகளில் வந்து வெட்டுச்சுன்னா அது வந்து சார்பினை குறிக்காது. சரியா? இப்போ வந்து இந்த வரைபடத்தை எடுத்துக்கோங்க. சில வந்து இந்த குத்துக்கோடு வந்து இந்த வரைபடத்தை வந்து இந்த இடத்துலையும் வெட்டுது, இந்த இடத்துலையும் வெட்டுது. பிங்கிற பாயிண்ட்லேயும் கியூங்கிற பாயிண்ட்லேயும் 2 பாயிண்டில் வந்து வெட்டியிருக்குது. ஸோ அப்போது இந்த வரைபடம் வந்து சார்பினை குறிக்காது. அதே மாதிரி இதை பார்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த குத்துக்கோடு வந்து இந்த வரைபடத்தை வந்து ஒரே ஒரு புள்ளியில் தான் வெட்டுது. ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுறதுனால பிங்கிற புள்ளியில் மட்டும்தான் வெட்டுது. ஸோ அதனால் இந்த வரைபடம் வந்து சார்பினை குறிக்கும். காரணம் என்ன? வரைபடங்கள் வந்து அதிகபட்சமாக ஒரே ஒரு புள்ளியில் வெட்டினால் அந்த வரைபடம் வந்து சார்பினை குறிக்கும். சரியா? ஒரே ஒரு புள்ளியில் வெட்டிருக்கிறதுனால இந்த வரைபடம் வந்து சார்பினை குறிக்கும். இதுதான் அதுக்குள்ள காரணம். அடுத்து இந்த 2 வரைபடத்தையும் பார்த்து சொல்லுங்கள். தேர்ட் ஒன் பார்த்து சொல்லுங்கள். இது வந்து குத்துக்கோடு, இது வந்து வரைபடம். இது 2 இடத்துல வந்து வெட்டுது, 2 புள்ளியில் வந்து வெட்டுது. சரியா? பிங்கிற புள்ளியையும் கியூங்கிற புள்ளியிலையும் வெட்டுது. ஸோ அதனால் இந்த வரைபடம் வந்து சார்பினை குறிக்குமா குறிக்காதா? குறிக்காது. காரணம் என்ன? காரணம் என்னென்னா ஒரு குத்துக்கோடு வந்து வரைபடத்தை இரு புள்ளிகளில் வந்து வெட்டுது. ஸோ அதனால் இந்த வரைபடம் வந்து சார்பினை குறிக்காது. அடுத்த வரைபடம் பார்த்து சொல்லுங்கள். இது குத்துக்கோடு, இது வரைபடம். ஸோ இப்போ இந்த ஒரே ஒரு புள்ளி பிங்கிற புள்ளியில் மட்டும்தான் இந்த குத்துக்கோடு வந்து இந்த வரைபடத்தை வந்து வெட்டுது. ஸோ அதனால் இந்த வரைபடம் வந்து நாலாவது வரைபடம் வந்து சார்பினை குறிக்கும்.
ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த 4 வரைபடங்களில் எந்த வரைபடம்லாம் சார்பினை குறிக்கும்? இரண்டாவதும் நான்காவதும். சரியா? இரண்டாவது நான்காவது வரைபடங்கள் வந்து சார்பினை குறிக்கிறது. முதலாவது அதுக்கப்புறம் மூன்றாவது வரைபடம் வந்து சார்பினை குறிக்காது. ஸோ இப்போ அதுக்குள்ள ஆன்சர் எழுதுவோமா? காரணத்தோடு எழுதுவோம். இப்போ படம் 1 மற்றும் 3 வரைபடங்களில் ஒரு குத்துக்கோடு வரைபடத்தை P மற்றும் Q ஆகிய இரு புள்ளிகளில் வெட்டுவதால் இவை ஒரு சார்பினை குறிக்காது அப்படின்னு எழுதணும். அடுத்து படம் 2 4. படம் 2 மற்றும் 4 வரைபடங்களில் அதிகபட்சமாக ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுவதால் இவை சார்பினை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து தெளிவாக இப்படி எழுதணும். அதுக்குள்ள காரணத்தோடு எழுதணும். சரியா? இதோட பயிற்சி கணக்கு 1 வந்து முடியுது. Thank you.